இதெல்லாம் அதிர்ஷ்டத்தை நம்பி போனீங்க அப்படின்னா அங்கே ஒன்றுமே இருக்காது, ஏமாந்து தான் போகணும், செலவுகள் தான் ஆகும். உங்களுடைய நம்புங்க, உங்கள் உழைப்பை நம்புங்க, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையை மட்டும் நம்பிக்கை வச்சு செயல்படுங்க, அதில் நீங்கள் சாதிப்பீங்க. ஏன்னா ஆற்றல் மிகுந்த ராசி, will power கொண்ட ராசி. அப்போ பிரபஞ்சத்துடைய ரகசியத்தை ஈஸியாக தெரிந்து கொள்ளக்கூடிய ராசி. அமர்ந்த இடத்துல உட்காந்து ஒரு தியானம் பண்ணுறான் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம்னா எல்லா வித ரகசியங்களும் அவனுக்கு தெரிய வரும் கண்டிப்பாக. அதில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பவர் அவங்ககிட்ட will power ஒன்று இருக்குது. அதை நீங்கள் உபயோகப்படுத்துங்க, நீங்கள் வாழ்க்கையிலே ஜெயிச்சிருவீங்க. உங்களுடைய அறிவுகளை நடக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் நிகழ்வுகளே வந்து சரி பண்ணுங்க, மக்களோடு மக்களாக இயக்கம் பண்ணுங்கள், அது சரியாயிடும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயர் புகழ்கள் வந்து வெளியில் வருங்க. ஏற்கனவே வந்து நான் வந்து அரசியல் துறையில் இருக்கேன், ஒரு வாத்தியாராக இருக்கேன், அல்ல நிதி சார்ந்த நிறுவனத்தில் எந்த துறையில் வேணாலும் நீங்கள் இருங்க, உங்களுடைய பெயர் புகழ், உங்களுடைய அறிவுகள், உங்களுடைய வளர்ச்சிகள்